அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பொன்மலர். இன்னைக்கு நம்ம கண்ணன் பத்தின பாடலை பார்க்க போறோம். குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திடவே வெங்கடேசன் நின்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா. உன்னை மறைவோதும் ஞானியர் மட்டுமே காண்பார், உன்னை மறைவோதும் ஞானியர் மட்டுமே காண்பார், திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா. உன்னை மறைவோதும் ஞானியர் மட்டுமே காண்பார், என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வதனா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வதனா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா. கழிஞானுக்கிறங்கி கல்லிலே இறங்கி, கழிஞானுக்கிறங்கி கல்லிலே இறங்கி, நிலையான கோயிலில் நிற்கின்றாய் கேசவா, நிலையான கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. கழிஞானுக்கிறங்கி கல்லிலே இறங்கி, நிலையான கோவிலில் நிற்கின்றாய் கேசவா.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, யாதும் மறைக்காத மலையப்பா, யாதும் மறைக்காத மலையப்பா, உன் மார்பில் ஏதும் தர நினைக்கும் கருணை கடல் அன்னை, ஏதும் தர நிற்கும் கருணை கடல் அன்னை, என்னாலும் நின்றிருக்க ஏது குறை எனக்கு, என்றாலும் நின்றிருக்க ஏது என்று குறை எனக்கு, என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு, குறை ஒன்றும் குறையில்லை மலைமூர்த்தி கண்ணா, ஒன்றும் குறையில்லை மலைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா. நன்றி, வணக்கம்.